ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இந்த கள்ளச்சாராய விவகாரத்திலேருந்து தமிழகத்தில் அனைத்து வீடுகளிலிருந்தும் திமுக அரசை கிழித்து தொங்க விடுவதற்கு வீட்டிற்கு ஒருவர் என அனைவருமே வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக அரசை கேள்விகளால் கிழித்து எடுத்துட்டு இருக்காங்க. அதுல இந்த நபர் பேசிய வீடியோ உண்மையாலுமே வேற லெவல்ல தெறிக்க விடுற சம்பவமா இருந்தது. கண்டிப்பா இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா பார்த்து விட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
ஐயா வணக்கம். இந்த கேள்வி தமிழக அரசுக்கு தான். இன்னைக்கு கேரளாவில் இருபது கோடி ரூபாய்க்கு சரக்கு விற்கிது. பத்து கிலோமீட்டருக்கு ஒரு மதுபான கடை தான். ஆனால் அது ஒரிஜினல் சரக்கு. ஆனால் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ரெண்டு கடை இருக்குது. ஆனால் அங்கே இந்த மாதிரி தமிழ்நாட்டோட கேவலமாகலாம் கிடையாது. சரக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா குவாட்ரு. ஆனால் அதே குவாட்ரு இங்கே நூற்றி நாற்பது ரூபா. கடைக்காரனுக்கு கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறவனுக்கு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா குவாட்ரு கொடுக்கான். எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. அதை நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஓகேவா? இந்த மாதிரி விற்கிறனால தானே இன்றைக்கி ஐநூறுரூவா சம்பளம் வாங்குறவன் ரெண்டு குவார்ட்டருக்கு ஐநூறுரூவா முந்நூறுரூவா காலி ஆயிடுது. நூறுரூவா ஹோட்டலில் திங்கிறான். நூறுரூவா வச்சு வீட்டை எப்படி குடும்பப்படுத்துவான்? கடைசியில் அதனால தான் அவன் கள்ளச்சாராயம் எங்கே சீப்பாக கிடைக்குன்னு சொல்லிட்டு விஷசாயத்தை வாங்கி குடிச்சு செத்துடுறான். அவனுக்கு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கொடுக்கீங்க. அது எவன் போட்டு பணம் சொல்லுங்கள்? எங்கிட்ட பணம் வரி வா வா எல்லாத்துக்கும் வரி வாங்கிறீங்க. நாங்கள் பேங்கில் லோன் வாங்கினாலும் அதுக்கு ஜிஎஸ்டி வாங்குறீங்க. எல்லா மயத்துக்கும் பெட்ரோலுக்கு எல்லாத்துக்கும் வரி வாங்குறீங்க. நாங்கள் திங்கிற அரிசி கூட அரிசி வரி வாங்குறீங்க. சரி, தமிழ்நாட்டிலே மட்டும் இன்றைக்கி ரெண்டரை லட்சம் கோடி நீங்கள் கடன் வாங்குறீங்க தமிழ்நாட்டு மக்களை நம்பி. எங்கிட்ட வாங்குற வரி பணம் எங்களுக்கு என்னவா வருது? ஒரு மயிரும் வர மாட்டேங்குது. ஆனால் எங்களை இங்கே எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மேலே நீங்கள் இவ்வளோ கடன் வச்சுருக்கீங்க. இது என்னைக்கு நீங்கள் அடைக்க போகிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். நாங்கள் கடன் வாங்கினா மட்டும் பேங்காரன் மா மாதம் கட்டலனா லோன் நோட்டீஸ் அனுப்புகிறான். வீட்டை பிடுங்குவேன், ஆட்டை பிடுங்குவேன், டிராக்டரை பிடுங்குவேன்னு. தமிழக அரசை ஏன் இந்த மத்திய மத்திய அரசும் சரி வெளிநாட்டு வங்கி எதுக்கு கடன் கொடுக்குறீங்க தமிழ்நாடு அரசு நம்பி? தமிழ்நாடு நாசமாக போகுதுக்கா?
முக்கியமா இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. பார்த்தது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு ஷேர் பண்ணிடுங்க. அவர் கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் தரமான கேள்வியா இருக்கு. அதாவது தமிழகத்துல மட்டும் எதுக்கு இவ்வளோ ரேட்டை ஏற்றி விற்கிறீங்க, அது இல்லாமல் டாஸ்மாக்ல அஞ்சு ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. ஆனா அதனால தான் இந்த மாதிரி ஏழை கூலி தொழிலாளிகள் வந்து சாராயத்தை நாற்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு கம்மியான ரேட்ல வாங்கி விஷ சாராயத்தை வாங்கி குடிச்சு செத்து போறாங்க அப்படிங்கிற மாதிரி திட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மத்திய அரசு உலக வங்கியோ தமிழ்நாட்டுக்கு ஒத்த பைசா காசு கொடுக்காதீங்க, நீங்க காசு கொடுக்க காசு கொடுக்க இவங்க எல்லாம் கொள்ளையடித்து விட்டு தமிழ்நாட்டை சுடுகாடாக்காம விட மாட்டாங்க அப்படின்னு இவருடைய விமர்சனங்களை, கடுமையான விமர்சனங்களை தமிழ்நாடு அரசு மேல வச்சிருக்காரு. கண்டிப்பா இதே மாதிரி தமிழ்நாட்டுல பல வீடியோக்கள் பல ரீல்ஸ் வந்து திமுக அரசுக்கு எதிராக வந்து கொண்டு இருக்கிறது. அது மாதிரி தமிழக மக்கள் தற்போது விழித்து கொண்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் விழித்து கொண்டாலும் எலெக்ஷன் நேரத்துல திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் திராவிட கட்சிகளுக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு ஏமாந்து போறாங்க. அந்த மாற்றம், அதிலிருந்து அவங்க விடுபட ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றம் பாஜகவிற்கோ இல்ல வேற எந்த கட்சிகளா இருக்கட்டும், நீங்க திராவிட கட்சிகள் இல்லாமல் வேற கட்சிகளுக்கு நீங்கள் வந்து ஓட்டு போட வேண்டும். என்னுடைய சிறந்த தேர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் தலைமையிலான தமிழகத்துல ஒரு ஆட்சி அமைந்தால் மட்டுமே பூரண மதவிலக்கு அமல்படுத்தப்படும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.